ரொம்ப thanks Guna.
சேச்சே, இதுக்கெல்லாமா நீ பெர்ஃபார்ம் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ okay Lara.
Okay, Yeah, it's okay Guna.
thanks for your ride. Okay, bye.
Bye.
இவ தான் மச்சி நான் சொன்ன என்ன லுக்கு விட்டாலும் சட்டே பண்ண மாட்டேங்கிறா. அதான் இன்னைக்கு ஓனர் வண்டியே தூக்கின்னு வந்துட்டேன்.
இன்னைக்கு எப்படியாச்சும் உன் லவ் சொல்லிடுறா.
ஃபேஸ்புக்கில் பார்த்த அவன் பிக்சரு செம்மையாக இருந்தது மச்சான்.
நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி போ, இங்கே யாரும் இல்லை. கரெக்ட் பண்ணிடு.
சார் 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 என்னை ஸ்கூலில் விட்டுருங்க சார்.
ச்சே போச்சுடா.
மச்சான் யார்டா இவன்?
ம்
பெரிய ஹீரோ நினப்பு.
இவன் ஒரு சினிமா பைத்தியம் மச்சான்.
சரியான நேரத்துக்கு வந்தீங்க, ரொம்ப thanks sir.
Cinema ஆசை காட்டி பல பொண்ணுங்களாம் கரெக்ட் பண்ணுறான் மச்சான்.
அதான்டா ஆடு கசாப்புக்காரன் நம்புது. சை.
ஏய், ஏதோ ஸ்கூல் பொண்ணு செத்து கிடக்குடா.
பூசாரி, ஓடே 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 ஓடே.
ஓடி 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 ஓடி
ஏய் என்னப்பா? ஏய் யாரா அது?
பூசாரி வாங்க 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 பூசாரி வாங்க.
ஐயோ தம்பி வாங்கடா வாங்கடா. ஏய் தொட தொட தொட. அடடா, நம்ம முதலாளியோட டிரைவர் வீட்டு பொண்ணுப்பா.
டேய் ஃபோன் பண்ணுடா.
பாவம் அந்த பொண்ணு காலையில் கூட வந்தப்பா கோயில் அண்ணா. பொறுக்கிங்க இப்படி பண்ணிட்டாங்களாப்பா. சீக்கிரம் ஃபோன் பண்ணுப்பா போலீஸுக்கு. ஸ்கூலுக்கு போகிற புள்ள இப்படி பண்ணிட்டாங்களா?
ஹலோ சார், இங்க பாலத்துக்கு கீழே ஒரு பாடி ஒன்று கிடக்கு சார். ஒரு ஸ்கூல் பொண்ணு இருந்து கிடக்கு.
மனசாட்சியே இல்லாத பண்ணியிருக்காங்க. சே, சீக்கிரம் வர சொல்லுப்பா.
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், எங்க பாலத்து பக்கத்துல தான்.
I think everything should go well. மச்சான் கிளம்பிட்டேன், லாராவை கூட்டு வந்துடுறேன். ஃபைவ் மினிட்ஸில் இருப்பேன். ஓகே மச்சான், பார்த்துக்க.
எதுக்குடா மச்சான் என்னை காப்பாத்தின? நான் வாழ்ந்து என்னடா பிரயோஜனம்?
அறிவில்லடா உனக்கு. அதுக்காக இப்படி ஒரு முடிவா எடுப்பாங்க? முட்டாள்தனமா இல்ல? வரான் பாரு, அவன்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போற.
டேய், எதுக்குடா இப்படி பண்ண? லூசாடா நீ? எதுக்குடா தற்கொலை ட்ரை பண்ண?
பரவாயில்ல விடா,
என்ன பிரச்சனை?
நான் வாழ்ந்து என்னடா சாதிக்க போறேன்?
டேய் முட்டாள்,
என்னை சாக விடுங்கடா. பெத்தவங்கிட்டையும் கெட்ட பேரு, கட்டின மனைவி கிட்டேயும் கெட்ட பேரு, குழந்தைக்கு பால் வாங்கி கூட கூட காசு இல்லாத நான் ஒரு செல்லா காசுடா.
கவலைப்படாத மச்சான்.
இந்த பாழா போன சினிமாவில் வந்து என்னால் சாதிக்க முடியலடா.
ஸ்ட்ரகிள் பண்ணணும்டா வாழ்க்கையில, ஜெயிக்கணும். பெயின் இல்லாம ஜெயிக்க முடியாது. ஜெயிச்சவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு பின்னால பெரிய வலி இருக்குதுடா. தற்கொலை ஒரு கோழத்தனம். கவலை யாருக்கு இல்ல.
சார், கூவத்தூர் சேர்ந்த லதாங்கிற பொண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணாங்களே சார், அந்த கேஸு எந்த அளவில் சார் இருக்குது?
கேஸ் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் போகுது.
சரிங்க சார்.
பட் அது வந்து வெளியே இருந்து எவனும் வந்திருக்க முடியாது. ஏரியாவில் இருக்க கிரிமினல் தான் எவனா பண்ணிருக்கணும். பணம் அந்த பொண்ணை ஃபேஸ்புக்கில் தான் கான்டாக்ட் பண்ணியிருக்கான்.
ஓ,
அதே மாதிரி அந்த பொண்ணும் சின்ன பொண்ணு தான். பட் அவ ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சு பேர்கிட்ட சாட் பண்ணியிருக்கா, பேசியிருக்காப்பா.
ஐயோ,
இவெல்லாம் வந்து சாட்னு ஆரம்பிக்குதுங்க, டேட்டில் போய் முடிக்குதுங்க.
ஆமாம் சார். இந்த ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் வந்தாலும் வந்துச்சு, இந்த வயசு பொண்ணுங்களும் அந்த வயசு பசங்களும் ரொம்பவே பயங்கர அட்டகாசம் சார்.
அவனை இதை செஞ்சவனை சும்மா விடவே கூடாது. எப்படி இருந்தாலும் அந்த பொறுக்கி பையன் வேற ஏதாவது பொம்பளை பிள்ளைக்கு ரிக்வஸ்ட் கொடுப்பான், அப்பா மாட்டிப்பான்.
ஆமாம்.
இன்னைக்கு any topic?
Today only relaxation. என்ன பண்ணலாம்? இங்க பார், அடிக்கிற வெயிலுக்கு இளநீர் குடிச்சா சும்மா கும்முன்னு இருக்காது.
ம், அதை விட கல்லு குடிக்கலாமா?
என்ன சொல்ற?
கல்லு குடிச்சா ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
கள்ளி, எத்தனை நாள் அந்த பழக்கம்? மரியாதையா சொல்லு.
இப்போ உங்களால வாங்கி தர முடியுமா முடியாதா? இப்போ என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, டாஸ்மாக் போய் ஒரு ஃபுல் ஓட்காவை வாங்கி அடிச்சுட்டு உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம்.
ம் அடிப்பாவி, வெரி வெரி பேட்.
இப்போ பத்து என்றதுக்குள்ள இங்க கல்லு வந்தாகணும்.
கல்லு தானே உனக்கு வேணும்?
ஆமா.
கண்ணை மூடு. நான் சொல்ற வரைக்கும் உன் கண்ணை திறக்கவே கூடாது.
Okay.
Start your count down.
Ten, nine, eight, seven, six.
அப்படியே ஸ்லோவாக சொல்லிக்கிட்டே இப்படி திரும்பு திரும்பு. ஆ போதும். கண்ணை திற, கண்ணை திற.
ஓப்பன் பண்ணவா?
அங்க பாரு.
Wow, oh my god Guna, எப்படி Guna?
That's Guna. No logic but magic.
Come on Guna, சீக்கிரமா கொடுங்க. எங்க இருக்கு கல்? I want to have it.
Wait wait wait. ஆ இதை பிடி. ம்
இதெல்லாம் வேண்டாம் குணா, கொடுங்க.
ஆ அடிப்பாவி மகளே, பக்கா குடிகாரியா இருப்பா போல.
கடிச்சுக்க ஏதாவது இருக்கா குணா?
உன் சுண்டு வரல கடிச்சிக்கோ.
Come on Guna, be serious. ஊறுகாய் ஏதாவது இருக்கா?
ம் வாய் தர.
ம்
இவ்வளோ சரக்கு அடிக்கிறா, நான் கவுந்துருவோம் போல இருக்கேன். கீழே வை.
ம் thanks Guna, ரொம்ப நல்லா இருக்கு. Thank you.
Are you happy now?
ஆ, ஹாப்பியா இருக்கேன் குணா. நீங்க குடிக்கலையா குணா?
எனக்கு இது செட் ஆகாதுமா. நமக்கு இளநீ இருக்கு, நேச்சுரல் ஆர்கானிக். பார்த்து பார்த்து.
அது என்னமோ விளையாட்டு சொன்னீங்களே, என்னது குணா? I am waiting.
Come on. என்ன டயர்ட் ஆயிட்டியா? Are you okay?
Guna சொல்லுங்க குணா.
அப்போ வீட்டுக்கு போயிடலாமா? டைம் ஆயிடுச்சு. இங்கே வா. வீட்டுக்கு போகலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற.
ஏதோ ஒரு கேம் சொன்னீங்களே, என்னது குணா? அந்த கேம் என்ன? Any romancing? Hmm, you teaching me?
இந்த குட்டிய இன்னைக்கு தண்ணியில போட்டா தான் தெளியும்.
Guna, எங்க குணா கூட்டிட்டு போற?
வா, இன்னைக்கு ஒரு வழி பண்ற உன்னை. வா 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 வா. உன் சாப்டர் இதோட உன் க்ளோஸ் லாரா. உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு இதுதான் பனிஷ்மெண்ட்.
குணா, என்ன குணா பண்ற?
சாவு சாவடி சாவடி.
குணா,
இரு இரு இரு. ம் ம் ஆ அப்படி போடு. I am so sorry my dear Lara, your chapter is over.
Hi Manisha, சொல்லுடி.
ஏய், எத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சேன், ஏன்டி எடுக்கவே இல்ல?
ஓ அதுவா, நேற்று எனக்கு ரொம்ப ஹெடேக்காக இருந்துச்சு, அதனால தான் மார்னிங் எந்திரிக்க முடியல.
நேத்து குணாவை மீட் பண்ணல, அப்புறம் ஏன்டி மூட் ஆஃபா பேசுற?
அப்படி இல்லை மனிஷா, நான் நினச்ச மாதிரி குணா நல்ல ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் இல்லை. இதுக்கு மேலே எதுவும் கேட்காத, விடு.
சரி, எங்க இருக்க? மோனிகாவை பாத்தியா?
ஆமாண்டி, மோனிகாவை பார்க்க இப்போ அவள் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன்.
ஓகேடி, ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டு கால் பண்ணு.
Okay bye.
bye.
ம் okay okay.
Hi Monica,
Hi Lara, சீக்கிரம் வா. ஏன் லேட்டு?
வந்து சொல்றேன் இரு.
சீக்கிரமா வா.
ஹேங் ஓவரா இருப்பான்னு நினைக்கிறேன், திருப்பி ட்ரை பண்ணுவோம். ஹலோ லாரா, நான் தான் குணா பேசுறேன்.
யாரு?
I hate you.
என்ன லாரா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை,
சரி, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
Only glass of water.
Okay Lara.
Ah hello Lara,
ஏன் குணா இப்படி டார்ச்சர் பண்றீங்க? குணா இப்படி நடப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
நான் நல்லா தானே நடக்கிறேன், என் காலுக்கு ஒன்றும் ஆகல.
Stop this crap, just be serious now.
ஏதாவது கெட்ட கனவு கண்டியா?
நேத்து என்ன என்ன பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்க.
நேத்து தென்னங்கல்ல குடிச்சிட்டு சும்மா ஜம்முன்னு இருந்த. எந்த ஆம்பளை பார்த்தா கம்முன்னு இருப்பான்.
ஸ்டாப் it Guna, நீங்க ரொம்ப டீசென்ட்னு நினைச்சேன். ச்சே, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதீங்க.
லாரா லாரா, நான் சொல்லுறத கேளு. லாரா
ம் என்ன மச்சான், காலையிலேயே உன் ஹீரோயினோட டூயட் பாடிட்டு இருக்கியா?
நீ வேறடா, போனை கட் பண்ணிட்டு இருக்கா. இப்ப என்னடா பண்ணலாம்?
கட்டிங் கூட போட முடியாது, கடை பன்னெண்டு மணி தான் திறப்பாங்க.
சி, பெரும் குடிகாரங்களா, எந்த நேரமும் குடியே நினப்பு.
அதான் மச்சான் உண்மையான குடிமகனுக்கு அழகு.
மச்சான் சூப்பர் சுச்சுவேஷன் பிடிச்சி வச்சிருக்கேன், கேட்குறியா?
ஏண்டா என் சுச்சுவேஷனே இப்ப மோசமா இருக்கு.
எப்படி போற பாத்தியா?
சரி விடு, நான் கேட்குறேன். ஆனால் சரக்கு வாங்கி கொடுத்துட்டு சொல்லு. வா.
சரி வா.